சுந்தரம், கோர்ட்டு உத்தரவுப்படி உனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாலே உன்னுடைய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தா எங்க கிட்ட சொல்லு. அதை நிறைவேற்றி வைக்க சட்டம் எங்களுக்கு இடம் கொடுத்திருக்கு. சொல்லுப்பா, உன் கடைசி ஆசை என்ன சொல்லு.
சார், உத்தமமான மனைவி அடைஞ்சும் அவளோட வாழ கொடுத்து வைக்காம அவளை பிரிஞ்சு வந்த முட்டாள்லாம். அவளுக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்காம இறந்து போயிட்டேன்னா மரணத்துல கூட மனசாந்தி கிடைக்காது. சார், எப்படியாவது என் மனைவி எங்க அழைச்சிட்டு வாங்க. நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். இதுதான் என் கடைசி ஆசை.
கவலைப்படாதப்பா, உன் கடைசி ஆசை நிறைவேற்ற வேண்டியது எங்க பொறுப்பு. அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை நான் செய்யறேன்.
அது ஒரு காலம் முடியாது. எக்காரணத்தை கொண்டு நான் இந்த கோயிலை விட்டு வரமாட்டேன்.
ஏமா இப்படி பிடிவாதமா பேசுற? அங்கே உன் புருஷ மரணத்தோட வாசல் நிக்கிறாரு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் துடிக்கிறார்.
அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. மனம் திருந்தின அவரை நிச்சயமா மேல்மருவத்தூரா மன்னிப்பா, மரணத்திலிருந்து அவரை காப்பாத்துவா, இது உறுதி.
உன் பக்தியை நான் பாராட்டுறேம்மா. ஆனா அதே சமயம் இந்த நம்பிக்கை வேற, நடைமுறை வாழ்க்கை வேற. இன்னைக்கு வந்து நீ சந்திக்கலன்னா அப்புறம் ஆயுள் முழுக்க நீ அவரை பார்க்கவே முடியாதம்மா.
தயவு செஞ்சு இந்த அன்னையோட ஆலயத்துல நின்னுகிட்டு அப்படியெல்லாம் பேசாதீங்க. சட்டம் என் புருஷனுக்கு சாவ நிர்ணயிச்சிருக்கலாம், ஆனா அந்த தர்மத்தாய் அதை தடுத்து நிறுத்தியே தீருவா.
நான் சொல்றத
தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட அவரோட வருகைக்காக இந்த அன்னையோட ஆலயத்துல நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்க, போதும். போயிட்டு வாங்க.
ஆல்ரைட், நம்பிக்கை தான் தெய்வம். அந்த தெய்வம் உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கட்டும்.
அம்மா அகிலாண்டேஸ்வரி, கேட்டியா? என் புருஷனை பார்க்க நான் ஜெயிலுக்கு போகணுமா? அவங்களுக்கு என்ன தெரியும் உன் சக்தியை பத்தி? அம்மா, இது என் மாங்கல்ய பிரச்சனை மட்டும் இல்ல, உன் மான பிரச்சனையும் கூட. நீதிமன்றம் தவறு பண்ணாலும் நீ விட மாட்ட, நீதியை காப்பாத்தியே தீருவேன்னு நீ இந்த உலகுக்கு புரிய வச்சே தீரணும்.
உங்களெல்லாம் நம்பி பிரயோஜனமே இல்லையா? மருந்து கடைக்கு போய் கடுமையான விஷத்தை வாங்கிட்டு வாயான்னு சொன்னா ஏதோ ஹோட்டலுக்கு போய் ரசத்தை வாங்கிட்டு வந்திருக்கான். தின்னும் கூலிங்க சனியனுங்க.
ஆனா என்னங்க நீங்க விஷத்தை வாங்கிட்டு வரும்போது நல்ல விஷமா கெட்ட விஷமான்னு குடிச்சு பார்த்தா வாங்கிட்டு வர முடியும்? இருக்கிறதுல பயங்கரமான விஷம்னு கடைக்காரன் சொன்னா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா என் பொண்டாட்டி செத்துக்கணும் இல்ல?
உங்க சம்சாரம் மட்டும் இல்லைங்க, அந்த விஷக்கஞ்சியை சாப்பிட்ட இந்த ஊரே எல்லாம் காலி ஆயிருக்கணும். நம்மளை தவிரங்க.
அந்த பொண்ணை கொன்ன ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட என் பொண்டாட்டியை தீர்த்துடலாம்னு பார்த்தா முடியலையா?
ஏங்க நீங்க ஒத்துக்கிறதா இருந்தா ஒரு யோசனை சொல்லட்டுமா?
நீ முதல்ல யோசனையை சொல்லு, ஒத்துக்கிறதா இல்லையான்னு அப்புறம் சொல்றேன்.
சூனாம்பேட்டில இருந்து ஒரு மூணு மைல் போனா ஒரு சுண்ணாம்பு கால்வா, அதுக்கு பக்கத்துல ஒரு சுடுகாடு.
சரி சரி.
அந்த சுடுகாட்டுல இருந்து பார்த்தா சமாதியே பெருசா கட்டினது மாதிரி ஒரு வீடு.
அங்க போய் படுத்துங்களாங்கிறீங்களா?
சும்மா இரியா, நான் சொல்ல போறது பெரிய விஷயம்.
எப்பவுமே நீங்க சின்ன விஷயம் சொல்ல மாட்டீங்களே, ஏன்னா உங்க உருவம் அப்படி.
வாங்க.
சொல்றேங்க. அந்த சுடுகாட்டு வீட்டுல ஒரு மந்திரவாதி இருக்கான். மாந்திரியத்துல பெரிய ஆளு. அவன்கிட்ட போனா ஏவல் கீவல் பண்ணி சாட்சி இல்லாம உங்க சம்சாரத்தை சாகடிச்சிடுவான்.
எனக்கு தெரியுமே, இப்படி சுத்தி வளைச்சு ஏதாவது லோக்கல் ஐடியா கொடுப்பீங்கன்னு.
டேய்,
சும்மாருங்க. அவன் பாவமே பாவம். பரம்பரை பரம்பரையா ஒரே ஒரு கீரியும் பாம்பையும் வச்சுக்கிட்டு சண்டை விடுறேன் சண்டை விடுறேன்னு இது வரைக்கும் சண்டையே விடாம பொழைச்சுக்கிட்டு இருக்கான். போயும் போயும் அவன்கிட்ட போலான்றீங்களே.
பேசாம. அவன் பெரிய மந்திரவாதின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கே போறேன்.
ஜாலஜாகினி மாய மோகினி மந்திர யந்திர மாந்திரீக மகாகாளி. மாந்திரீகத்தில் இந்த மல்லீஸ்வரனை மிஞ்சக்கூடியவங்க இந்த மாகாணத்திலே கிடையாது. ஏவல் செய்து எத்தனையோ உயிர்களை யமலோகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். சூன்யம் பண்ணி பல உயிர்களை சொர்க்கத்திற்கே அனுப்பி வச்சிருக்கேன்.
இத பாரு, நீ மந்திரம் பண்ணுவியோ தந்திரம் பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அதாவது என் பொண்டாட்டி சாகணும், அவளை கொலை பண்ணணும், அதே நேரத்துல கொலை பண்ணது வெளியே தெரியக்கூடாது. அதுக்கு தான் உன்னை செலக்ட் பண்ணிருக்கேன்.
இதோ இந்த மாட்டு பொம்மைக்கு ஏவல் செஞ்சு விட்டா பண்டையில இருக்கிற காளமாடு அந்த ஏவலுக்கு கட்டுப்பட்டு உங்க மனைவி எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி முட்டி கொன்னுடும். ஊரை பொறுத்த வரைக்கும் உங்க மனைவி ஏதோ ஒரு மாடு முட்டி செத்தான்னு தான் பேசும்.
நீ மாட்டை விடுவியோ ஆட்டை விடுவியோ எனக்கு தெரியாது. பொட்டி நிறைய பணம் இருக்கு, காரியத்தை முடி.
ஓம் ரீம் கிரீம் யட்சணி. ஓம் ரீம் கிரீம் யட்சணி. ஓம் ரீம் கிரீம் யட்சணி.
என்னடா அது அநியாயமா இருக்கு? ஒரு பசு காளமாட்டை கொல்றதாவது
அது பசு இல்லைங்க, பசு உருவத்துல அந்த மேல்மருவத்தூர் அம்மனே வந்து இறங்கியிருக்கா. அப்படி இல்லாட்டா இப்படி ஒரு அற்புதம் நடக்குங்களா?
ஆமாங்க, உங்க சம்சாரம் சாதாரண பெண்மணி இல்லைங்க. அவங்க மேல ஒரு பெரிய தெய்வ சக்தியே இருக்குது. இனிமே அவங்க உயிரோட விளையாடுறது பெரிய ஆபத்து. ஜாக்கிரதையா இருங்க.
என்னங்கடா அது? திடீர்னு ரெண்டு பேரும் கட்சி மாறிட்டீங்க.
நாங்க மாறலங்க, அவ மாத்திட்டா. குரு, எனக்கு பயமா இருக்கு. என் ரெண்டாவது சம்சாரம் வீடு பக்கத்துல இருக்கு, நான் வரட்டுமா?
டேய் பொடிச்சாடி நில்றா.
ஐயா
உனக்கு மட்டும்தான் பயமா இருக்குதா? உனக்கு மட்டும்தான் ரெண்டாவது சம்சாரம் இருக்குதா? சப்ஜாரா எனக்கு இருக்குடா. இனிமே உங்க சங்காத்தமே வேண்டாம். எங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க.
சீக்கிரம் வா.
போங்கடா, தொடர்றீங்க பசங்களா. இனிமே உங்க யோசனை நானும் கேட்க போறதில்லடா. என் பொண்டாட்டிய என் கையாலேயே கொல்றேன். ஆடி போறதுக்கு மேல்மருவத்திற்கு கூட்டிக்கிட்டு போறதா ஆசை காட்டி கார்ல ஏத்திக்கிட்டு காட்டு பக்கம் கூட்டிக்கிட்டு போய் அங்கேயே கொன்னு அங்கேயே புதைச்சி அப்புறம் அப்புறம் உங்க சொல்றேன்டா.
சுந்தரம், சாப்பிடுப்பா, சாப்பிடு. நீ உயிரோட இருக்க போறது இந்த ஒரு ராத்திரி தான். விடிஞ்சா உனக்கு தூக்கு. இருக்கிற இந்த கொஞ்ச நேரமாவது எங்களோட சந்தோஷமா இருந்துட்டு போப்பா.
ஐயா, என்ன ஆறுதல் படுத்தணும்னு நினைக்கிற உங்க அன்பான மனசுக்கு ரொம்ப நன்றி. என்ன செய்யறது, நெருப்புல சுட்டுக்கிட்டா அதுக்கு மருந்து இருக்கு. நான் நெருப்புக்குள்ளேயே நிக்கிறேன்.
உன்னுடைய நிலைமையை பார்த்து நான் ரொம்ப வேதனைப்படுறேன்ப்பா. ஆனாலும் நாங்கெல்லாம் வழிகாட்டி மர மாதிரி, வழிகாட்டத்தான் முடியுமே தவிர வழித்துணையா வர முடியாதவங்க. எப்படியோ மரணம் தேதியும் நேரத்தையும் குறிச்சுக்கிட்டு வந்து உன் முன்னாடி நிக்குது. இரக்கமில்லாத அந்த மரணத்துக்கிட்ட இருந்து யாரால தப்பிக்க முடியும்? அடுத்த ஜென்மத்திலேயாவது நீண்ட ஆயுளோட வாழணும்னு உன் குலதெய்வத்தை வேண்டிக்கப்பா.
அம்மா, இன்னைக்கு உன் சன்னிதானத்துல ஆடிப்பூர திருவிழா நடக்க போகுது. ஆனா அங்கே என் புருஷனை தூக்குல போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. விடிய விடிய இங்க உனக்கு திருவிழா, விடியும் போது அங்கே என் புருஷனுக்கு தூக்கு. தாயே, நீ முக்காலமும் உணர்ந்தவ, எக்காலமும் தவறு பண்ணாதவ.
அந்த நம்பிக்கையில தான் இந்த கடைசி நேரத்திலையும் உன் காலடியே சரணம்னு விழுந்து கிடக்குற. அம்மா, திருவிழாவில தீச்சட்டி ஏந்தி உன் திருக்கோயில வலம் வர்றவங்களுக்கு தீராத வினையெல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. என் வினை தீர, என் மாங்கல்யத்தை காப்பாத்த நடக்க போற திருவிழாவில நானும் தீச்சட்டி ஏந்துறேன். தீ மிதிச்சு உன் திருக்கோயில வலம் வர என் புருஷனை மட்டும் காப்பாத்தி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு தாயே, சேர்த்துரு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி தவ சக்தி நவசக்தி ஓம் ஓங்காரி ஆங்காரி அலங்காரி ஓம் கருமாரி சுகுமாரி கௌமாரி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி தவ சக்தி நவசக்தி ஓம் ஓங்காரி ஆங்காரி அலங்காரி ஓம் கருமாரி சுகுமாரி கௌமாரி ஓம். ஓம் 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 ஓம். தீச்சட்டி கையேந்தி திருக்கோயில் சுற்றி திருவலம் வருவோர்க்கு தருவாயே வெற்றி. பூச்சட்டி போல் இங்கு புது வாழ்வு மலரும், பூவோடும் பொட்டோடும் மாங்கல்யம் மிளிரும். ஆகாயம் முதலான ஐம்பூதம் நீயே, ஏகாந்த வெளியில் நடம் இயற்றுகின்ற மாயே. அடல் மீது நடைபோடும் அடியார்க்கு நிழலே, அனல் மீது நடைபோடும் அடியார்க்கு நிழலே, தினந்தோறும் அருள்கின்ற தயவான பொருளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி தவ சக்தி நவசக்தி ஓம் ஓங்காரி ஆங்காரி அலங்காரி ஓம் கருமாரி சுகுமாரி கௌமாரி ஓம் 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 ஓம். பூவே பூவே நீ செய்த பாவம் புயலுக்கு மாலையிட்டாய். மானே மானே நீ செய்த பாவம் வேங்கைக்கு வாழ்க்கைப்பட்டாய். பூவே பூவே நீ செய்த பாவம் புயலுக்கு மாலையிட்டாய். மானே மானே நீ செய்த பாவம் வேங்கைக்கு வாழ்க்கைப்பட்டாய். பூவே பூவே.
சொல்லடி தாயே சிவசக்தி, இங்கு புண்ணியம் தழைத்திடுமா? இந்த பூவும் பிழைத்திடுமா? உண்மைக்கு எங்கே வடிவானாள் இந்த பெண்மைக்கு யார் காப்பு? இதில் என்னடி உன் தீர்ப்பு? சே கொண்ட நோய் தீர இரவோடு பகலும் தாய்தானே தனை வருத்தி காப்பாளே விரதம். சே கொண்ட நோய் தீர இரவோடு பகலும் தாய்தானே தனை வருத்தி காப்பாளே விரதம். ஊர் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றும் விலக, ஊர் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றும் விலக, அம்மா உன் பொன்மேனி தரை மீது புரளும். அம்மா உன் பொன்மேனி தரை மீது புரளும். அம்மா உன் பொன்மேனி தரை மீது புரளும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கைவிலங்கை மாட்டிக்கொண்டவன் கொலைக்களத்தில் இங்கே, பூவிலங்கை மாட்டிக்கொண்டவள் புலம்புகிறாள் அங்கே. குற்றமில்லா கோவலனோ கலங்குகிறான் இங்கே. மற்றும் ஒரு கண்ணகி போல் மனைவி அவள் அங்கே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவசக்தி நவசக்தி நவசக்தி ஓம் ஓங்காரி ஆங்காரி அலங்காரி ஓம் கருமாரி சுகுமாரி கௌமாரி ஓம். இருவிழியில் புனலொழுக இளமனதில் அனலெறிய ஒரு மகளின் அழுகுரல் உனது செவி புகுமோ? தலைவன் உயிர் பிழைத்து வர தனது குலம் தழைத்து வர புலம்புகின்ற நிலையுனது பூவிழியில் படுமோ? செவி இரண்டும் செவிடோ, விழி இரண்டும் குருடோ, சீவனதும் இல்லாமல் செதுக்கி வைத்த சிலையோ? உனக்கென்ன அலங்காரம் அம்மா, உனக்கென்ன அபிஷேகம் அம்மா? இல்லாத பொருளுக்கு ஏன் இந்த வைபோகம் அம்மா அம்மா அம்மா.
கோயில் ரொம்ப சின்னதா இருக்கே.
ஆனா சக்தியுள்ள காளியம்மன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் தான் உன்னை கூட்டு வந்தேன். இந்த கற்பூரம் போய் கொளுத்து போ.
ஐயோ,
தாயே பராசக்தி பராசக்தி பராசக்தி.
இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில அம்மான்னு சொல்லி அவ பாதத்துல சரண் அடைஞ்சிட்டா வந்த ஆபத்து விலகி போயிடுங்க.
மகமாய், மருவத்தூர் தாய், பக்தர்களுக்கு கூட உன் அருள் உருவத்தை காட்டாத நீ இந்த பாவியோட கண்ணுக்கு புலிவாகனியா காட்சி கொடுத்து என்ன புண்ணியவானாக்கிட்டே. உன் கருணையே கருணம்மா, உன் கருணையே கருணை. நான் செஞ்ச பாவம் கொஞ்ச நெஞ்சம் இல்ல, எல்லாத்துக்கும் மேலா பெத்த தாய போல எனக்கு உயிர் கொடுக்க வந்த கற்பகத்தை சொத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செஞ்சேன். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவிக்கு இந்த மிருகத்துக்கு மன்னிப்பே கிடையாதும்மா, மன்னிப்பே கிடையாது. ராஜேஸ்வரி, என்ன மன்னிச்சிடு. நான் உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்திட்டேன். மனைவியா மட்டுமில்ல, கேவலம் மனுஷ ஜென்மமா கூட மதிக்காம உன் வாழ்க்கையை நரகமாக்கிட்டேன். இந்த பாவிய மன்னிச்சிடும்மா, இந்த பாவிய மன்னிச்சிடு.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க மனுஷனா மாறணும், எனக்கு மன நிம்மதி கிடைக்கணும்னு நான் மருவத்தூரால வேண்டாத நாளே இல்லை. இப்ப என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு. எனக்கு இதுவே போதும், இதுவே போதும்.
ஆனா ராஜேஸ்வரி, நான் திருந்தியும் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன். அதை நினைக்கிறப்பத்தான் எனக்கு வேதனையா இருக்குமா.
எப்படி சொல்றீங்க?
நான் உண்மையை ஒத்துக்கிட்டு தூக்கு மேடைக்கு போறத பத்தி கூட கவலைப்படல. ஆனா ராஜேஸ்வரி, உன்னை விதவ கோலத்துக்கு ஆளாக்கிட்டு போக போறேங்கிறத நினைக்கிறப்போ என்னால தாங்கிக்கவே முடியலம்மா.
நதி வழி கூட மாத்திடலாம், விதி வழியை மாத்த முடியுமா? ஆனா நிரபராதியான சுந்தரத்தோட மனைவி தன் மாங்கல்யத்தை இழக்க போறத நினைச்சா எனக்கு வேதனையா இருக்கு.
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். என் மாங்கல்யம் காப்பாத்தப்படும்னு மனசார நம்பி இந்த சன்னிதானத்துக்குள்ள சரணடைஞ்சேன். என் பிரார்த்தனை பலிச்சிருச்சு. என் புருஷன் என்னோட வந்து சேர்ந்துட்டாரு.
அப்படின்னா சுந்தரத்துக்கு விடுதலை கிடைச்சிருச்சா?
விடுதலை கிடைச்சது மட்டும் இல்ல, நான் நிரபராதிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. பவானி கழுத்துல நான் கட்டின தாலி இந்த பராசக்தி போட்ட பிச்சை கொடுத்து அவளே அதை பறிச்சிருவாளோன்னு பயந்தேன். ஆனா இந்த தர்ம தேவதை சத்தியத்தை காப்பாத்திட்டா, என் சாவை தடுத்து நிறுத்திட்டான்.
சுந்தரம், கற்பகத்தை கொலை செஞ்சது நானு. நான் இன்னும் போலீஸ்ல சரணடையல. உனக்கு எப்படிப்பா விடுதலை கிடைச்சது? யாராலப்பா விடுதலை கிடைச்சது?
என்னாலதான். நான் உயிரோடு இருக்கிறப்போ இவருக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்?
கற்பகம், நீ உயிரோடவா இருக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எப்படிம்மா எப்படிம்மா நீ பழைச்ச?
கொலை நடந்ததா சொல்லப்படுறதுக்கு முதல் நாள் ராத்திரி அம்மன் என் கனவுல வந்து என் உயிருக்கு ஆபத்து வர போறதாவும் யாருக்கும் சொல்லாம இந்த ஊரை விட்டே போயிடணும்னு ஆணையிட்டா. நான் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தேன். அம்மா, என் உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு என் கனவுல வந்து சொன்னத நான் கனவாவே நினைக்கலம்மா. நீ எனக்கு கருணையோட காட்சி தந்ததாவே நினைக்கிற. அம்மா, உன்னுடைய அருள் வாக்குதான் எனக்கு உயிர் மந்திரம். அம்மா, உன் வாக்குப்படி நான் இப்பவே இந்த ஊரை விட்டு போறேன். ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு உன் அங்க பிரதர்ஷன அருங்காட்சியை காண நான் திரும்பி வருவேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. யாருக்கும் சொல்லாம நான் கோயில்ல இருந்து புறப்பட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மனோட அத்தனை ஸ்தலங்களுக்கும் போயிட்டு ஆடிப்பூர திருவிழாவுக்காக திரும்பி வந்தப்பதான் சுந்தரத்துக்கு தூக்குங்கிற செய்தியை பேப்பர்ல பார்த்தேன். உடனே போய் நான் சுந்தரத்தை காப்பாத்தினேன்.
அப்படின்னா கச்சேரி முடிஞ்சு வர்றப்போ வழிமறிச்சு என்னால கொலை செய்யப்பட்டது நீ இல்லைன்னா அது யாரு? அது யாரு?
இன்னுமாடா உங்களுக்கு புரியுது? எல்லாம் இந்த மருவத்தூர் தாயோட திருவிளையாடல் தான். பக்தியான கற்பகத்தை காப்பாத்தணும், பாவியான நீ மனம் திருந்தும்படி ஒரு சம்பவம் நிகழணும். அதே சமயம் இல்லாத பழைய மனைவி மேல சுமத்தின சுந்தரம் செய்யாத குற்றத்துக்கு ஆளாகி அந்த தவறை உணரணும். இத்தனையும் நடக்க இவன் நடத்தின நாடகம் தான் அத்தனையும். கச்சேரி முடிச்சு கார்ல கற்பகமா வந்தது வேற யாரும் இல்ல, இந்த மருவத்தூர் ஆளேதான்.